வணக்கம் மேடையில் இருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம் சின்ன பசங்களுக்கு ஐ லவ் யூ ரெண்டு பேர் இருக்கிறாங்க ஏய் உன்ன சொல்லலை அப்புறமா இப்போ நம்ம மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்ஸஸ் பற்றி மிஸ்டரை பற்றி பேசணும் இல்லையா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு வந்து விழாநாயகன் வந்து ஸ்ரீகாந்த் சார் வேற லெவலு எல்லாரும் அதுக்கு அப்புறம் நான் ஸ்டார்டிங் மட்டும் இப்படி சொல்லிடுறேன் சாங்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது முதல்ல இதை பற்றி என்ன சொல்லணும்னா உலகத்துல கேக்கலையா உலகத்துல வந்து நாலஞ்சு அக்கா தங்கச்சிங்க கூட பரவாயில்ல பேசுறேன் அக்கா தங்கச்சி வச்சிருக்கவங்க கூட நல்லா இருப்பாங்க இவ ஒருத்தி தான் என் தங்கச்சின்னு இவளுக்கு முன்னாடி ஒரு ஒரு நாளுக்கு முன்னாடி கூட பிறந்திருக்க கூடாதுன்னு இன்னைக்கு ஃபீல் பண்றேன் நல்லா கூப்பிடுவா மரியாதையா இருப்பா டென்ஷன் ஆனால் அப்படின்னு ஒரு கற்று கத்துவா சரி டென்ஷன் ஆகிட்டா ஆக்சுவலி இந்த படம் வந்து நான் ஒரு நாலு நாள் பேசியிருப்பேன் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் நம்ம வீட்டில் தான் அஞ்சாவது நாள் காலையில் அக்கா டு நைட் டிஸ் யோ ஃபிளைட் அப்படின்னா என்னடி சொல்றேன் எங்கே போகிறோம் பேங்காக் சுற்றி பார்க்க கூப்பிட்டு ஷூட்டிங் ஷூட்டிங்க சரி கத்தார மிருதுவா சொல் ஷூட்டிங் இல்லை இதுக்கு முதல்ல முதலே பாஸ்போர்ட் வாங்குவாங்க டிக்கெட்டு அதெல்லாம் இன்னொன்னும் இருக்கே அதெல்லாம் எதுவும் இல்லை எதோ ஃப்ரீ விசாவா போ ஆல் அரைவல் விசாவா அப்படி போட்டு நான் மட்டும்தான் தொக்கா மாட்டிக்கிறேன்னா எங்க செட்டே மாட்டிக்குச்சி அப்புறம் என்ன சொல்றது நான் வந்து அதாவது பதினஞ்சு நாள் ஷூட் பண்ணோம் பதினஞ்சு நாளும் வந்து கொஞ்சம் கூட ரெஸ்ட்டு கொடுக்கலங்க அதாவது காலையில் மரியாதையாக வந்து டாக்ஸி போட்டு எங்களை எல்லாரும் கூப்பிட்டு போவாங்க நடக்க வச்ச ராத்திரிக்கு ரூம் கூட்டு வந்துடுவாங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மால் மாலாக எடுப்பாங்க சுற்றி ஏ அக்கா சேஞ்ச் யா இங்கே எங்கே இங்கே எங்கேம்மா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது கோ டு த ரெஸ்ட் ரூம் ஐயோ கத்துவா எல்லோரும் மட்டும் சரி அங்க இருக்கிறவங்க நமக்கு தெரியும் நம்ம நம்ம பாஷை தெரியாதுன்னு அப்போ தமிழங்கெல்லாம் வராங்கல்ல கத்தாதம்மா மற்றவங்க முன்னாடி அதுக்கப்பறே அப்புறம் அடுத்த மாலு அடுத்த மாலு அடுத்த ரோட்டில் டான்ஸ் ஆடணும் அடுத்த மாலு அடுத்த நம்ம ஹோட்டலு அப்போ என் தோழன் நண்பா இருக்கான் சகி ம் நாளைக்கும் இதே தான் வாட்டர்ஸ் என்னன்னா அந்த காலத்தில் நாங்கள் ஒர்க் பண்ணும்போது அப்படி இருந்தது ஒரே கோடையில் ரெண்டு பேர் நின்று இருக்கோம் மூணு பேர் நின்று இருக்கோம் அதெல்லாம் திருப்பி ரொம்ப வருஷத்துக்கு ஆல்மோஸ்ட் முப்பது வருஷத்துக்கு அப்புறமா நான் இந்த படத்தில் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டரில் அனுபவித்தேன் அதாவது மரத்தடியில் உட்காந்து சாப்பிடுவோம் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம் ரொம்ப ஒரு உண்மையாக போனால் எனக்கு ஃபேமிலி இல்லை நான் நிறைய சேனலில் எழுதுகிட்டு இருக்கேன் உங்களுக்குலாம் தெரியும் வனிதாவால் எனக்கு வந்து பெரிய ஃபேமிலி கிடச்சதுன்னு தான் சொல்லணும் இதான் உண்மை பதினஞ்சு நாள் அங்கே பண்ணோம் ஆனால் என்னங்க ஒரு ஒரு பொம்பளை எப்படி இந்த ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருபது பேர் டெக்னீஷியனு பதினஞ்சு ஆர்டிஸ்ட்டு அப்பா ஆனால் எங்கள் கூட வந்தவங்கனா நல்ல உள்ளங்கள் நல்லா கோஆப்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணாங்க ஆனால் ஒன்றுங்க சுற்றி பார்க்குறதுக்கு ரெண்டே நாள் தான் டைம் டியூஷன் டைம் மாதிரி ரெண்டு நாள் ஜஸ்ட் டூ டேஸ் யூ ஹேவ் இப்படி வந்துடணும் இன்னொன்று இவன் மட்டும் நம்மளை எப்படி கான்டெக்ட் பண்றான்னு தெரில எங்கே ஒழிஞ்சாலும் நம்மளை பிடிச்சிருவான் அதுனா அவளுக்கு அவ்வளோ போய் போய் பழக்கமான ஊர் போல இருக்குது எங்கே ஒழிஞ்சாலும் நம்மளை கண்டுபிடிச்சி இழுத்துன்னு வந்துடுவான் நம்ம ரெண்டு நாள் டைம் கொடுத்தாங்க அங்கே அந்த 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 யானை பார்க்கு அந்த புளி ஒரிஜினல் புளியை போய் தொடுறது அதெல்லாம் நான் பண்ணிட்டு வந்தேன் அப்புறம் இங்கே வந்து பதினஞ்சு நாள் இங்கே லோக்கலில் ஷூட் பண்ணோம் இதெல்லாம் ஷூட்டிங் பார்ட்டு அதுக்கப்புறம் அவள் பட்ட கஷ்டங்கள் எங்கள் எல்லாேருக்கும் தெரியும் குறிப்பாக நான் மதிசருக்கு பாலா தம்பிக்கு பயங்கரமான நன்றி கடன் பட்டிருக்கோம் இப்போ இது நான் நாம் நாங்கள் ஏன் சொல்கிறோன்னா நாங்கள்லாம் ஒரு ஃபேமிலி இதுதான் உண்மை ஷூட்டிங்கை தாண்டி கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன எப்படி இருக்கீங்க எல்லாமே நாங்கள் கேட்டுக்கிறோம் இந்த மாதிரி பேசுனா பேசிக்கிட்டே இருக்கலாம் படம் நல்லா இருக்குது நான் ரொம்ப வித்தியாசமாக நடிச்சிருக்கேன்னு சொல்லணுமா வாழ்ந்திருக்கேன் நான் அப்படி சொல்லிட்டு படம் அவங்க இஷ்டம் தானே அவங்க படம் சரிங்க அதான் உண்மை படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லாரும் தியேட்டர்ல வந்து படம் பாருங்க சார் சார் சொன்ன மாதிரி சார் எல்லார் பேரும் சொல்லணுன்னா மறந்துடுவேன் அப்போ திட்டுவாங்க சார் அதனால தான் மேடையில் இருக்கிற பெரியவங்கன்னு சொல்லிட்டேன் மாதிரி பெண்ணுக்கு எங்கே வந்து உரிமை நம்ம கொடுக்குறோம் சார் கொடுக்கவே வேணாம் சார் நானும் எடுத்துப்போம் அதெல்லாம் யாருக்கிட்ட எதுவும் எதிர்பார்ப்பே கிடையாது நாங்களாம் எடுத்துப்போம் என்ன அப்புறம் ஒருத்தர் ரொம்ப ஃபீல் பண்ணாரு ஒருத்தர் டையச்சின்னு வந்தவர் எனக்கு புரியல ஒரு சோகம் என்னன்னா நான் ஏன் வந்து சக்தி எல்லாம் லவ் பண்ண மாதிரி மனுஷன்லாம் எந்த பார்ட்டி வந்த அந்த பேச்செல்லாம் வேணாம் எந்த பார்ட்டிக்கு வந்தாலும் நான் தான் கையை பிடிச்சிக்கின்னு பக்கத்துல உட்காந்து பிரியாணி சாப்பிடுவேன் அவருக்கு அதை போடல இதை போடலன்னு நான் வருத்தப்பட்டிருக்கேன் மனசாட்சிலாம் பேசிட்டார் அடுத்த படத்துல வண்டி கண்டிப்பா அவருக்கும் எனக்கும் காம்பினேஷனே இருக்கீங்களா அக்காக்கா நீங்க எல்லாரையும் அதா சொல்றாரு எனிவேஸ் தேங்க்யூ டீம் நம்ம ஐயோ ஒருத்தவங்களை பத்தி சொல்லணுங்க கிரண் உண்மையிலே என்ன அழகா இருக்கிறாள்ல வேற லெவலு மேன் எனிவேஸ் பூட்டிஃபுல் டீம் திருஷ்டி படாமல் கண்ணு படாமல் இந்த மாதிரி நிறைய படங்கள் நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும் எல்லாரும் நல்லா பேசுறீங்க என்னை பற்றி எல்லாம் பேசுகிறீங்க நான் ஒர்க் ஏ பண்ணாத டைரக்டர் ப்ரொடியூசர் எல்லாம் கூட பேசுறீங்க ரொம்ப சந்தோஷம் தேங்க் யூ வெரி மச் மெட் காட் பிளஸ் யூ ஆல் Gracias. Uh -huh.